Hello friends, நான் உங்க Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு டே இன் my life. எப்பவும் போல வெயிட் லாஸ்க்கு, வெயிட் மெயின்டைனிங்க்கு வந்து டிப்ஸ், ரெசிபிஸ் எல்லாமே இருக்க போகுது. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைமா இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ ஏதாவது ஒரு விதத்துல கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்து என்ன வந்து மோட்டிவேட் பண்ணுங்க. நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளவுதான். சில டவுட்ஸ் வந்து இருக்கு, அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு டே விலாக் வந்து பார்க்கலாம். என்னடா இன்னைக்கு நைட்டியோட நிக்கிறேன்னு பாப்பீங்க. சோ வீட்டுல தான் இருக்கும், எங்க வெளில போறது இல்லை இன்னைக்கு அப்படின்ட்டு. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து இன்னைக்கு வந்து வீட்டுல தான் இருந்தாங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஆதார் கார்டை சின்ன பையனுக்கு அப்ளை பண்ணலான்ற மாதிரி யோசிச்சு இருந்தோம். அப்படி பார்த்தா இன்னைக்கு அவங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல நிறைய வேலையாயிடுச்சு. ஃபுல்லா நார்மல் டேஸை விட ஹெவியா இன்னைக்கு ஒர்க் ஆனதெல்லாம் போகவே முடியாம போச்சு. ஸோ அந்த மாதிரி. ஸோ அதுக்காக தான் இருந்தாங்களா. ஸோ கவனம் கூப்பிடுறதுக்கு எல்லாத்துக்குமே அவங்க போயிடுவாங்க. ஸோ நம்ம நான் கொஞ்சம் இன்னைக்கு வேற இன்னைக்கு ஃப்ரைடே இல்லையா, ஸோ குளிச்சு ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு அப்படியே வந்து க்ளீன் பண்ணிட்டு பூஜை ரூம்லாம் பண்ணி பூஜை எல்லாம் பண்ணிட்டு அப்படியே போயிடுச்சு. ஸோ அதனால ஒரு கம்ஃபர்டபுளா இருக்கணும் நைட்டியை மாட்டியாச்சு. இந்த நைட்டி வந்து பாத்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு பாத்தீங்களா. என்னோட கொழுந்தன் ஒய்ஃப், இப்ப நான் ஊருக்கு வந்திருந்தேன் இல்லையா, அப்ப வந்து ஒரு 2 கலர் வந்து கொடுத்து விட்டாங்க எனக்கு வாங்கி வச்சிருந்து. ஸோ அதை வச்சிருந்தேன். பொதுவா நான் நைட்டி அந்த அளவுக்குலாம் வந்து போட மாட்டேங்க எனக்கு. ஏன்னா இப்ப ஒரு டிஷர்ட்டு ஒரு பேண்ட் போட்டுட்டு கூட நம்ம வந்து நார்மலா போயிடலாம் போல இருக்கு. இப்போ இந்த நைட்டியை போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு துப்பட்டா வந்து போடுற மாதிரி. ஆனா இதுதான் வந்து ஃபுல் கவர் ட்ரெஸ். ஆனா நைட்டிக்கு ஒரு ஒரு மாதிரி ஒரு கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அது ஏன்னு தான் புரியல. அது பேண்ட் அதுக்கு டிஷர்ட்டே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்ஃபர்டபுளா ஆகி போச்சுங்க. அதனாலே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த நைட்டி போட்டா இன்ஸ்கர்ட் எல்லாம் போடுறது அது வந்து ஒரு மாதிரி இந்த வெயில்கெல்லாம் இரிட்டேட்டிங்கா இருக்கும் போட்டாலே அந்த மாதிரி. ஸோ அதனால இது பேண்ட் டிஷர்ட் அதுவே வந்து பெஸ்டா வந்திருக்குமா. ஸோ அதனால எனக்கு அதுதான் வந்து பிடிக்கும், அதையே வந்து போட்டுட்டு இருக்கிறது. ஸோ அதனாலதான் சரி இன்னைக்கு வந்து இது ஒன்றதுல இருந்து அப்படியே இருக்குது. ஒரு நாள் போட்டிருந்தேன் எனக்கு ஊர்ல இருந்து வந்ததோட. அதுக்கப்புறம் சரி நல்லா டிசைன் கலர்லாம் ரொம்ப ஒரு மாதிரி கான்ட்ராஸ்டா சூப்பரா இருக்கு இல்லையா, அதான் சரி இன்னைக்கு இப்போ அப்படியே போட்டுக்கலாம் அப்படின்னு போட்டுட்டு இருந்தேன். ஸோ அதனாலதான் சரி வாங்க. இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னோட ஹஸ்பண்ட் வந்து பாத்தீங்கன்னா நேத்து யதார்த்தமா அந்த வெஜ் மீல்ஸ் சாப்பிடுற மாதிரி ஒரு 2-3 பொரியல் சாம்பார் எல்லாம் வச்சு சாப்பிடுற மாதிரி ஒரு வீடியோ அனுப்பி இது மாதிரி சாப்பிடணும் போல இருக்குன்னு சொன்னாங்களா. சரின்ட்டு இன்னைக்கு வேற ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்காங்களா, வீட்டுல இருந்தாதான் அந்த மாதிரி சாப்பிட முடியும்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதை ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போய் கொடுத்தா என்ன தெரியுமா சொன்னாங்க, நான் சும்மாதான்ப்பா சொன்னேன், நீ செஞ்சுட்டியா அப்படின்னு கேட்டாங்க.
எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா அப்புறம் சூப்பர் சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டாங்க, சாப்பிட்டாங்க. ஸோ அதெல்லாமே தான் இன்னைக்கு vlogல ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்க. ஸோ வீட்டில் இருந்த சிம்பிளான பொருட்கள், இப்போ எதுவும் ஆர்டர்லாம் பண்ண சொல்லலை, இருக்கிற பொருட்களை வச்சு ஏதாவது அவங்களுக்கு நல்லா ஒரு வெரைட்டியா பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு வந்து பண்ணினேன் நான். ஸோ கண்டிப்பா வந்து ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். சம்டைம் இப்போ நமக்கு கூட அவங்களுக்கு ஒரு விஷயம், நான் நார்மலாவே வெஜ்ஜீஸ் தான் செய்யறேன், உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ 2-3 காய்கறி வச்சு சாப்பிடுறது அதெல்லாமே நான் அடிக்கடி பண்ணுவேன். இந்த மாதிரி அமாவாசை வந்தாலோ இந்த மாதிரி ஏதாவது விசேஷங்கள் இந்த மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா நான் கண்டிப்பா செஞ்சுடுவேன். இருந்தாலும் அவங்களுக்கு ஏதோ திடீர்னு சம்டைம் ஒரு இது ஆசை வரும் இல்லையா, அந்த மாதிரி தான் செஞ்சாச்சு இன்னைக்கு. சரி வாங்க, ஃபர்ஸ்ட் வந்து புனிதா சிஸ்டரோட பொண்ணுக்கு வந்து பர்த்டே. அவங்க பேர் வந்து அனுமிதா. அவங்களுக்கு வந்து நாளைக்கு வந்து பர்த்டே. ஸோ இந்த வீடியோ வந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் May 9 எடுத்துட்டு இருக்கேன் இல்லையா, May 10 அவங்களுக்கு வந்து birthday. Wish you many more happy returns of the day dear. நீங்க வந்து ஹாப்பியா சந்தோஷமா நீங்க நினைச்சதெல்லாம் அச்சீவ் பண்ணி நீங்க நினைச்சதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு நாங்க வந்து வேண்டிக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொன்னீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து என்னோட வீடியோ வந்து பார்ப்பாங்களா. நான் வந்து இந்த சூப்பர்னு சொல்றது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பாப்பா வந்து ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி கேட்பாங்களாம். ஸோ கியூட்டா இருக்கலாம். இந்த குழந்தைங்களோட மனசெல்லாம் பிடிக்கிறது பெரிய விஷயம். எனக்கு நிறைய சிஸ்டர் வந்து சொல்லுவீங்க, என் பொண்ணு உங்களோட வீடியோ பாக்குறாங்க, இப்போ என் வீடியோ, இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் சொல்லுவாங்க. இந்த ஹேமா இருக்காங்க இல்லையா, அவங்களாம் வந்து என்னோட வீடியோ வந்துருச்சு, அந்த பையன் தான் உங்க வினிசிஸ் இப்ப வீடியோ வந்துருச்சு, வினிசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவானா, அவங்க சிஸ்டர் வீடியோ வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்லுவானா. சோ எல்லாருமே வந்து எப்படியும் கார்ட்டூனுக்காக போன் பார்க்கும்போது ரிப்பீட்டடா ஒரு வீடியோ ஒரு சேனல் பார்த்துட்டு இருந்தோம்னா அந்த வீடியோஸ் வந்துட்டே இருக்கும் இல்லையா. சோ குழந்தைங்களும் நம்மளோட வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் வந்து இந்த ஆன்ட்டி நல்லா பேசுறாங்க அப்படிலாம் சொல்லி சொல்லுவாங்களாம். கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்களுக்கு என்ன புரியும், ஆனாலும் அவங்களுக்கு நம்மளுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்குது. ஸோ தான். ஸோ உங்களுக்கு once again wish you happy birthday. ஓகேங்களா? கொஞ்சம் கொளருது. அதுக்கப்புறம் வந்து இந்த பிளாக் காஃபி குடிச்சா வெயிட் லாஸ் வந்து ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டர். கண்டிப்பா நம்மளோட அந்த கிரேவிங்லாம் கண்ட்ரோல் பண்ணும், அண்ட் ஒன்னு ஸ்டமக் ஃபில்லிங் பண்ணும், நம்மளோட ஃபேட்டை வந்து பாத்தீங்கன்னா ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்க் மாதிரி அது வந்து செயல்படும். சரிங்களா? குடிக்கலாம். சரிங்களா? இப்ப பிளாக் காஃபிலே வந்து பாத்தீங்கன்னா நெய் கலந்து, நெய் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியோ இல்லைன்னா கோகோனட் ஆயில் மிக்ஸ் பண்ணியோ வந்து குடிக்கலாம். சரிங்களா?
அதுக்கப்புறம் பிளாக் காஃபில நிறைய பேர் கேட்கறது, சுகர் ஏதாவது நாட்டு சர்க்கரையோ ஏதாவது ஒன்று ஆட் பண்ணலாமான்னா கேட்பாங்க. கண்டிப்பா எதுவுமே ஆட் பண்ணுவோம், பிளைனா வந்து குடிங்க. ஃபர்ஸ்ட் வந்து கசக்கிற மாதிரி இருக்குங்க, அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செட் ஆயிடும். ஸ்டார்டிங்கே அப்படிதான் இருக்கும். கருப்பு கவுனி கொள்ளு கஞ்சி வந்து சூடா குடிக்கணுமா இல்ல ஆற வச்சு குடிக்கணுமான்னு கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டர். கருப்பு கவுனி கொள்ளு கஞ்சி வந்து பாத்தீங்கன்னா எப்படின்னா ஒரு நார்மல் வெது வெதுப்பான சூட்ல குடிச்சீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். சோ ஒரு சிலர் வந்து நல்லா மோர் போட்டு கலந்து குடிச்சோம்னா சில்லுன்னு குடிக்கலாம், அது நம்மளோட ஒரு விஷயம் தான். சோ மத்தபடி இது வந்து சூடாதான் குடிக்கணும், இது ஆற வச்சுதான் குடிக்கணும் அப்படிலாம் கிடையாது, சரிங்களா? நார்மல் நீங்க தயிர் போடாம குடிக்கிறீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் வந்து லைட் வெது வெதுப்பான சூட்ல குடிச்சீங்கன்னா நல்லா இருக்கும். ஏதாவது துவையல் அதெல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், செம்மையா இருக்கும். அதை வந்து அரைச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த கருப்பு கவுனி கொள்ளு கஞ்சி உங்களுக்கு டக்கு டக்குன்னு அதை செஞ்சு குடிச்சிட்டு போயிடலாம். இப்ப டக்குன்னு ஒரு சில டைம் வந்து பாத்தீங்கன்னா நமக்குன்னு ஒரு டயட் வந்து சாப்பாடு எதுவும் செய்ய முடியாத டயத்துல அதை குடிச்சிடலாம். அதுக்காக தான் சொல்றேன், சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். டெய்லியும் ஏதாவது ஒரு வேளை அதை வந்து எடுத்துக்கோங்களேன், உங்களோட வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நான் வந்து மல்டி இதை வந்து ட்ரை பண்ணுவேன், ஏன்னா என்னோட வீடியோ பாக்குற உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கிடைக்கணுமேன்னு சொல்லிட்டு டெய்லியும் அதை வந்து பிரேக்ஃபாஸ்டா கூட நீங்க எடுத்துக்கலாம், சரிங்களா? ஏதாவது ஒரு வேலைக்கு எடுத்துக்கோங்க. உங்களோட ஹவுஸ் ரெண்ட் எவ்வளோன்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஹைதராபாத் கண்மணி அந்த சேனல்காரங்க நினைக்கிறேன். என்னன்னா என்னோட வீட்டோட ரெண்ட்லாம் கிடையாது. என்னோட அம்மாச்சி வந்து பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்கா எம்பசி, தஞ்சானியா எம்பசில வந்து வேலை பாக்குறாங்க. ஸோ அதனால அவங்க பில்டிங் வீடு இருக்கும் ஒரே காம்பவுண்ட்ல, எங்களுக்கு வந்து குவார்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலதான் நாங்க வந்து இருக்கோம், சரிங்களா? அப்போ குவார்டர்ஸ்னால எங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ, அதனாலதான். போபால்ல நான் வந்து இருக்கேன் சிஸ்டர். போபால்னா இங்க நாங்க ட்ரெயின்ல போகும்போது பார்ப்போம். போபால்ல நான் வந்து இருக்கேன். உங்களை மாதிரியே தான் எனக்கு ஒரு ரெண்டு பசங்க, சேம் உங்களோட எல்லாத்துமே இதுவும் சேமா இருக்கு என்னோடது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்குதான் ரொம்ப நாள் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், இன்னைக்குதான் வந்து சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப அது ஒரு சிலருக்கு நிறைய மேட்ச் ஆகும் இல்லையா, அது மாதிரிதான். சோ அது மாதிரிதான் நீங்களும் சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி நானும் இப்ப டெல்லியில வந்திருக்கேன், அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா போபால்ல இருக்காங்களாம். சோ இதுதான். ஏன்னா நம்ம மாதிரி இப்ப இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாராவது தமிழ்காரவங்களை பார்த்தாலே ஆன்னு பார்த்துட்டு டப்பு டப்புன்னு போய் பேசிடுவேன் நானு, மிங்கிள் ஆயிடுவேன், டக்குன்னு பேசிடுவேன். அவங்கள பார்த்தாலே நமக்கு தெரியும் இல்ல தமிழ்காரவங்கன்னு சொல்லிட்டு தமிழா அப்படின்னு சொல்லிட்டு பேசிடுவேன். அவ்வளவு ஒரு ஆர்வம் இருக்குங்க நம்ம ஆட்களை பார்க்கும்போது இங்க அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இப்ப நாங்க இருக்கிற ஏரியால கொஞ்சம் நிறைய தமிழ் ஆட்கள் இருக்கிறனால நம்ம வீடு வேற மெயின்ல இருக்கு, கொஞ்சம் முன்னாடின்னு சொல்லுவோம்ல, ரோட்டு மேல இருக்க வீடுன்னு சொல்லிட்டு. இதை தாண்டி எல்லாரும் போகையில வரையில நல்லா பார்த்துட்டு பேசுறது. சோ இந்த வீடு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு, ஒரு ஒரு நம்ம ஊர் ஃபீல் மாதிரி இருக்குது. சோ அந்த மாதிரி இந்த மாதிரி வெளியூர்ல இருக்கவங்களுக்கு நம்மளோட ஏக்கம், அந்த பக்கத்துல இருக்கும்போது அதோட அருமை தெரியாதுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது உண்மை, எல்லாருக்குமே அது வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரிதான். ஸோ இங்கதானே இருக்கு, அதை பண்ணிக்கலாம். இப்ப அதே மாதிரிதாங்க இங்க இருக்க ஆக்ரா, டெல்லியில இருக்க ஆக்ரா நான் வந்து 8 இயர்ஸ் ஆகுது, இன்னும் நான் போய் பார்க்கல. இங்கதானே இருக்கும், இங்கதானே இருக்கு, போய் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. அப்போ ஆனா நம்ம தமிழ்நாட்டுல இருந்து அங்கங்க இருந்தெல்லாம் இங்க வந்து பாத்துட்டு போறாங்க. அப்போ ஒரு விஷயம் பக்கத்துல இருக்கும்போது அது இங்கதானே இருக்கு, நம்ம பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இதுல இருக்கும். சோ அந்த ஒரு இது கிடைக்காது. சோ அது நிறைய பேரு இப்ப நம்ம தஞ்சாவூர்ல இருக்கீங்கன்னா தஞ்சாவூர் கோயிலை தேடி ஊரே வருவாங்க. ஆனா அங்கனக்குள்ள இருக்கவங்க நம்ம என்னைக்காவது ஒரு நாள் தான் போவோம். சோ அதெல்லாமே ஃபீல் பண்ணிருப்பீங்க. யாரெல்லாம் ஃபீல் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, ஆடி 18க்கு தான் நாங்களுமே வந்து தாலி பிரிச்சு இந்த இது சாரி கயிறு வந்து சேஞ்ச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படிதான் அதான் ஒவ்வொரு ஊர் சைடு ஒவ்வொரு விதம் இருக்கும் இல்லையா, அதுதான். ஸோ அதனால தான் அதான் வந்து ஆடி 18 அப்பதாங்க வந்து சேஞ்ச் பண்ணணும். பாடி பெயின் வருது சிஸ்டர், டயர்டா ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு சொன்னா சம்டைம் வந்து நமக்கு வந்து நம்மளோட பாடி எவ்வளவுதாங்க தாங்கும். சில டைம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் இல்ல, எனி டைமும் நம்ம வந்து ஆக்டிவா இருக்க முடியாதுல்ல, நமக்குன்னு ஏதாவது ஒரு விஷயம் வந்து பாதிக்கப்படும், ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும் நம்மளோட பாடி. ஸோ அதனால அதெல்லாம் வந்து ஒரி பண்ணிக்காதீங்க. இது வந்து வெயிட் லாஸ்னாலயா அதனாலயா அதனால நீங்க இது பண்ணிக்காதீங்க. வீட்டுல ஏதோ ஒரு வேலை எக்ஸ்ட்ரா பார்த்துருக்கோம், ஏதோ ஒரு விஷயத்தெல்லாம் அது நடந்திருக்கும், அந்த வெயிட் லாஸோட கம்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம ஹெல்தியான வேலை தான் சாப்பிட்றோம் வைக்கிறோம். ஸோ இந்த வாக்கிங் பண்றதுனால அதனால கூட இருக்கலாம். ஸோ அதனால கவலைப்படாதீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. எப்படின்னா இந்த வாக்கிங் கொஞ்சம் கூட ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு ஹெல்தியா சாப்பிடுங்க, நல்லா நிறைய தண்ணி குடிங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ஒருத்தவங்க வந்தாங்க, 63K வந்துட்டீங்களா, ரொம்ப நாளாச்சு உங்களோட வீடியோ பார்த்து அப்படின்னு சொன்னீங்க. ஆமா, 63K வந்தாச்சு. இதை கொண்டு வர்றதுக்கு இதே போன வருஷம் இந்த இது வந்துச்சு இல்லையா, மீனாட்சி சுந்தரேசர் திருக்கல்யாணம் போன வருஷம் வந்தப்போ நான் வந்து 40K இருந்தேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா 20K extra ஆயிருக்கேன். 23,000 பேர் வந்து பாத்தீங்கன்னா இருக்கீங்க, இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கீங்க. 1 இயர்ல 23,000 பேரை நான் வந்து சம்பாதிச்சிருக்கேன். அதுவும் ஒரு ஒரு நல்ல ஒரு கமெண்டோட ஒரு அது ஒரு பாசிட்டிவ் வைபோட உங்களை வந்து இது பண்ணியிருக்கேன், எந்த ஒரு நெகட்டிவ் இல்லாம. ஸோ அது ரொம்ப ப்ரௌடு தான் எனக்கு, என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஸோ அதான் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிட்டே இருப்பேன். ஸோ வேற ஏதாவது என்கிட்ட கேட்கணும்னு நினைச்சீங்கனாலும் கேளுங்க, நான் அதற்கான ஆன்சர் வந்து கொடுக்குறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் இன்னைக்கு வீடியோல கேட்ட கமெண்ட்ஸ் எல்லாமே ரிப்ளை பண்ணியாச்சு. வேற ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, அடுத்தடுத்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு பிறந்த நாள் அப்புறம் திருமண நாளுக்கான அனைவருக்குமே என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்து ஒரு நிறைய ரெசிபிஸ் எல்லாம் இருக்கு. அந்த நான் சொன்னேன் இல்லையா, இந்த கருப்பு கவுனி, கருப்பு உளுந்து, அதுக்கப்புறம் ராகி இதெல்லாம் வச்சு இட்லி தோசை பேட்டர் ரெடி பண்ணதை இன்னைக்கு தான் ஷேர் பண்றேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். பயங்கர டேஸ்டியா இருக்குங்க. அந்த மனமே இருக்கு பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கும். நீங்க ஒயிட் இட்லி தோசையில கூட கிடைக்காதது. ஸோ டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
காலையிலே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் எம்டி ஸ்டமக்கில் வெயிட் வந்து செக் பண்ணுறது தான். இன்றைக்கி நம்மளோட வெயிட் 59.35 வந்து இருக்குது. சூப்பர், இதிலே மெயின்டைன் ஆகுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட்க்கு காஃபி வந்து போட்டு கொடுத்துட்டு நான் வந்து தண்ணி தான் வந்து குடிக்கிறேன், நார்மலான தண்ணி. காலையில் வந்து ஏதாவது ஒன்று குடிச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து நேற்று சொன்னேன் இல்லையா, வெள்ளை அரிசி யூஸ் பண்ணாமல் இட்லி தோசை மாவு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மொதல் நாளே வந்து எடுத்தது தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா 1.5 கப் அளவுக்கு ராகி எடுத்திருக்கேன், கேப்பை. அதுக்கப்புறமா வந்து 3/4 கப் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கருப்பு கவுனி, அரை கப் அளவுக்கு வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் வந்து எடுத்திருக்கேன். இதுதான் ரேஷியோ, சரிங்களா? இதை எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க ஒரு 2-3 தடவை, சரிங்களா? நல்லா வந்து டஸ்டெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நம்ம வந்து அப்படியே ஊற வச்சிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா நைட் வந்து ஊற வச்சு காலையில் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், சரிங்களா? நீங்கள் வந்து காலையில் ஊற வச்சுட்டு ஈவினிங் அரைச்சி வச்சா கூட நாளா மறுநாள் வந்து சூப்பராக புளிச்சிரும். அதுக்கப்புறமா காலையில் நான் வந்து அரைக்கிறேன். ஒரு மிக்சர் ஜாரில் தான் அரைக்கிறேன். நீங்கள் கிரைண்டரில் போட்டு கூட நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி எப்போவும் இட்லி தோசை மாவு அரைப்போம் இல்லையா, அது மாதிரி தான் வந்து அரைக்கணும். ஸோ சிம்பிள் தான், சரிங்களா? அரைச்சி ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கையாலேயே நல்லா பீட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கரைச்சி விடணும். அப்போ தான் நல்லா புளிக்கும், சரிங்களா? சின்ன பிள்ளைலாம் என்னோட அம்மா சொல்லுவாங்க, கரைச்சதுக்கப்புறம் காலால் அப்படி எத்த சொல்லுவாங்க அந்த சட்டியை, நல்லா புளிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து மூடி வச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா மாவு புளிச்சு எப்படி ரெடியாக இருக்குன்னு வந்து பாருங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் அரைச்சேன் இல்லையா, மறுநாள் தான் வந்து ஓப்பன் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ இங்கே உள்ள டெம்பரேச்சருக்காக நான் வந்து நைட் வந்து ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டேன், சரிங்களா? ஸோ நீங்கள் எப்பவும் போல் நம்ம வந்து எப்படி இது பண்ணுறோமோ அது மாதிரி எல்லா மாவும் புளிக்க வைப்பீங்களா, அது மாதிரி புளிக்க வச்சுக்கலாம். அந்த டைமிங்கே கரெக்டாக தான் இருக்கும். தம்பிக்கு வந்து காலைல வந்து இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து சின்ன சின்ன குட்டி ஊத்தாப்பம் மாதிரி வந்து நெய் போட்டு எடுத்துக்கிட்டு இட்லி பொடி நல்லெண்ணெய் வச்சு அவருக்கு வந்து பேக் பண்ணிவிட்டு பால் வந்து ஆற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஆப்பிளும் கட் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சுட்டு ஒரு வாழைப்பழம் வந்து வச்சாச்சு. ஆப்பிள் கருத்து போகாமல் இருக்கிறதுக்கு உப்பு போட்டு தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி வாஷ் பண்ணி அதில் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும். ஹஸ்பண்ட் வந்து தம்பியை கிளப்பி விட்டாங்க, அப்புறம் ஸ்கூலில் போய் விட போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இட்லி தான் வந்து ஊற்றி வைக்கிறேன் எங்கள் எல்லாருக்கும்.
ஸோ உங்களுக்கு ஊற்றி காட்டினா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா? ஆல்ரெடி இந்த ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நியூவாக உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், சூப்பராக இட்லி வந்து நம்ம நார்மல் இட்லி எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. நீங்கள் துணி போட்டு கூட நம்ம எப்பவும் போல் வந்து இது பண்ணிக்கலாம். நான் வந்து எண்ணெய்லாம் தடவிலாம் ஊற்ற மாட்டேங்க, நார்மலாக தான் வந்து ஊற்றி எடுப்பேன். ஸ்பூன் வச்சு இப்படி எடுத்தோம்னா சூப்பராக வந்துடும். செம்ம சாஃப்டாக வந்து இருக்குது பாருங்களேன், எதுவுமே சேர்க்கல பார்த்தீங்க இல்லையா? ஸோ அதுக்கப்புறமா காஃபி அம்மாச்சிக்கும் மாமாக்கும் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தலையும் புதினாவும் வந்து வாஷ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அது வந்து தேங்காய் சட்னி மாதிரி தாங்க. அதில் வந்து புதினாவும் கொத்தமல்லி தலையும் ஆட் பண்ணி நான் அரைச்சிருக்கேன். சரிங்களா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மாச்சிக்கு வந்து அந்த தோசையில் அந்த நாட்டு சர்க்கரையை போட்டு நெய் போட்டு கொடுத்து அந்த இனிப்பு தோசை மாதிரி இருக்கும் இல்லையா, சின்ன பிள்ளையில இது நல்லா அந்த தோசை வந்து நல்லா வாசமாக இருக்குமா. இப்படி பண்ணும்போது எனக்கு அப்போ சாப்பிட்ட மாதிரி இருக்குது, அப்போ சாப்பிட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவாங்க அம்மாச்சி. அதுக்கப்புறம் சட்னி வந்து அரைச்சேன் இல்லையா, அதை அப்படியே தாளிப்பு மட்டும் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. அதுக்கப்புறம் அம்மாச்சிக்கு இட்லி சட்னி அப்புறம் அந்த இனிப்பு தோசை காஃபிலாம் வச்சு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா எனக்கு வந்து நல்லா தின்னா மொறு மொறுன்னு சூப்பராக வந்து போட்டு எடுத்துக்கிட்டாச்சு பாருங்களேன். சாஃப்டாகவும் வரும், இந்த மாதிரி கிறிஸ்பியாகவும் வரும், இட்லியும் வரும். எவ்வளோ வந்து பெனிஃபிட் இருக்குது பாருங்களேன். இது பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ நல்லதுங்க. ஒரு தோசை நல்லா கிறிஸ்பியாக எடுத்துக்கிட்டு ஒரு குட்டி குட்டி 3 இட்லி வச்சு அந்த சட்னி வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். சூப்பராக சாப்பிட்டுட்டு எல்லாருக்கும் காலைல பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டு நானும் வந்து பாத்திரத்தெல்லாம் கழுவி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா குளிச்சு ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை இல்லையா, ஸோ வந்து சாமி கும்பிட்றதுக்காக எடுத்துகிட்டு மாடிக்கு வந்து போயிட்டேன். அம்மா மாடி தோட்டத்தில் பூத்த பூ தாங்க இது எல்லாமே. ஸோ சாமிக்கு சூப்பராக போட்டு விளக்கேற்றி ஊதுபத்தி சூடெல்லாம் காமிச்சு இன்றைக்கி வந்து கொஞ்சம் நட்ஸும் பனங்கற்கட்டும் வச்சு தான் சாமி கும்பிட்டேன். அதுக்கப்புறமா கீழே வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அம்மாச்சிக்கும் மாமாவுக்கும் காஃபி போட்டு கொடுத்துடலாம், 11 மணி ஆயிடுச்சு இல்லையா, போட்டு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த பார்சல் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்ல இருந்து தான் அனுப்பிச்சுட்ருக்காங்க என்னோட கொழுந்தன். என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரீசெண்ட் திருப்பதி வந்து போயிருந்தாங்கங்க. அதனால பிரசாதம் தான் வந்து கொடுத்துடணும்னு சொல்லிட்டு அது கூட வந்து கொஞ்சம் வத்தல் புளி இதெல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. திருப்பதி லட்டு வந்து பார்த்தீங்கன்னா பூந்தி ஆயிடுச்சு கொரியர்ல வர்றதில்ல. இருந்தாலும் நம்மளோட திருப்பதி சாமியோட பிரசாதம் நம்மளோட கைக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. சூப்பரா இருக்கும் அந்த திருப்பதி லட்டெல்லாம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்க. இதுதான் மொத்த பார்சலுமே. இப்போ நம்ம வெளியூர்ல இருக்கோம்னா ஊர்ல இருந்தெல்லாம் நம்ம ஊர்ல இருந்து ஏதாவது பார்சல் வந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு சந்தோஷமா எக்ஸைட்மெண்ட்டா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த குட்டி ஃப்ரேமும் வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் படம் போட்டது அதுல வச்சிருந்தாங்க. ரொம்ப எனக்கு பிடிக்குங்க, ரொம்ப அழகா லட்சணமா இருக்கு பாருங்களேன். அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இந்த கொக்கச்சு இந்த கடலை மிட்டாயின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதுதான். ஸோ அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பாக்கெட் வந்து போட்டு விட்டுருந்தாங்க. சும்மா சிம்பிளா தான் வந்து இதை ஃபர்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன் ஒரு கொரியர்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அம்மாச்சிக்கு வந்து ஃபேவரேட் இந்த அதிரசம். ஸோ அதுவுமே அது வந்து மேக்ஸிமம் நல்லா வந்துருச்சு. சின்ன சின்னது மட்டும் உடஞ்சிருந்தது, ஏன்னா அதெல்லாம் சாஃப்டா இருக்க பொருள் இல்லையா, ஸோ அதனால. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஈவினிங் வந்து அம்மாச்சி வந்தோடனே எல்லாம் சாப்பிட்டுக்கலாம், இப்போ டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா சொன்னேன்ல வெஜ் மீல்ஸ் மாதிரி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு, ஸோ சாம்பார் தான் வந்து பண்ண போகிறேன். ஒன் பாட்டாக வந்து குக்கரில் தான் வந்து பண்ண போகிறேன். அதுக்கு வந்து கத்திரிக்காய், பீன்ஸு, முருங்கைக்காய் எல்லாமே போட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மசூர் தால் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதெல்லாம் போட்டு குக்கரில் வச்சு விட்டுட்டு மொத்தமாக மசாலாலாம் போட்டு அதுக்கப்புறம் ஒரு சைடு வந்து சோறும் வந்து வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கீரை வந்து அம்மாச்சி நேற்று வந்து ஆஞ்சு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதையும் வந்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கர் வந்து விசில் வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி வந்து தாளிச்சு கொட்டியாச்சு, கொத்தமல்லி தழை தூவியாச்சு. இந்த ரெசிபிலாம் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் இன்னைக்கு வந்து ஷேர் பண்ணலை. ஏன்னா ரொம்ப வீடியோ லாங்காகவும் போயிடும் இல்லையா. ஸோ எனக்குமே எடிட்டிங்க்கும் கஷ்டமா இருக்கும், உங்களுக்குமே பார்த்ததே பார்த்தது வந்து ஒரு மாதிரியா இருக்கும் இல்லையா. ஸோ அதனால தான் கீரையும் நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ அதையும் அன்னைக்கு மாதிரியே சிம்பிளாக தாங்க கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிட்டு சீரகம், அதுக்கப்புறம் வரமிளகா, வெங்காயம் போட்டு நல்லா தாளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கீரை போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் உப்பு சேர்த்து நம்ம இது பண்ணிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியல் தாங்க வந்து பண்ணேன். இதில் தக்காளிலாம் சேர்த்து வந்து வெண்டைக்காய் பொரியல் வந்து பண்ணினேன் நான். ஸோ அது வந்து சிம்பிளாக எப்பவும் நான் பேசிக்காக பொரியல் பண்ணுவேன் இல்லையா, அந்த மெத்தடு தான். அதுக்கப்புறம் வந்து கேரட் பொரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேனில் எண்ணெய் சூடு பண்ணிட்டு கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா, வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கேரட்டை துருவி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டு உப்பு சேர்த்து அந்த மாதிரி தாங்க. அவ்வளோதான், சிம்பிள் பொரியல் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியலும் அங்கிட்டு ரெடி ஆயிடுச்சு. இங்கிட்டு வந்து கேரட் பொரியலும் வந்து ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் இருக்க காய்கறிகளை வச்சு சரி நேற்று வந்து சும்மா சொன்னாங்க, சரி அதை நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இந்த அப்பளமும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. ஸோ அதையும் வந்து பொரிச்சிட்டு சூப்பராக வந்து ஹஸ்பண்ட்க்கு ஃபர்ஸ்ட் வந்து அம்மாச்சிக்கு வந்து கொடுத்துட்டு வந்துடலான்னு கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா துணி எல்லாத்தையும் போட்டு விட்டுருந்தேன் இல்லையா, அதெல்லாம் காய போட்டுடலாம்னு சொல்லிட்டு காய போட்டுட்டு மாடியில வந்து பார்த்தீங்கன்னா இலை வந்து இருந்தது. ஸோ அதை வந்து பறிச்சுக்கலாம், அந்த மாதிரி மீல்ஸ்க்கு வச்சு கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு ஊறுகாய், அப்பளம், அப்புறம் மோர் மிளகா வத்தெல்லாம் வச்சு கொடுத்தேங்க. சூப்பராக வந்து சாப்பிட்டாங்க. எனக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறி வச்சுட்டு கொஞ்சம் அப்பளம், அதுக்கப்புறம் கொஞ்சம் சோறு, அந்த குழம்புலாம் வச்சு சூப்பராக வந்து நானுமே சாப்பிட்டேன். நான் இந்த மாதிரி 2-3 வெரைட்டிஸ் வந்து பண்ணும்போது நல்லா வச்சு காய்கறியை நிறைய வச்சுட்டு ரைஸ் கம்மி பண்ணிட்டு சாப்பிட்டோம்னா நல்லது. ஒரே காய்கறி பண்ணும்போது அந்த காய்கறியை நிறைய எடுத்துக்க போகிறோம், அவ்வளோதான் வந்து. அதுக்கப்புறம் பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு எல்லாமே தொடச்சி விட்டுட்டு தண்ணி குடிக்கிறேங்க. செம்ம வெயிலுக்கு அதுக்கும் கிச்சனில் கிடந்தது கஷ்டமா ஒரு மாதிரி ரொம்ப எரிச்சல் ஆயிடுச்சு. இன்னைக்கெல்லாம் ரொம்ப சூடு. அதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து டியூஷன் டைம் ஆயிடுச்சு, அவனையும் கொண்டு போய் விட்டுட்டு ஈவினிங் டைம் ஆயிடுச்சு, காஃபி தான் வந்து போட்டு கொடுத்தேன். ஸோ நான் இவ்வளோ வந்து சமைச்சு கொடுத்ததுக்கு ஹஸ்பண்ட் சொன்னது, நேற்று நான் சும்மா தானே சொன்னேன், சாப்பிடணும் போல இருக்குது, நீ செஞ்சுட்டியே அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் பான்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஒரே ஒரு அந்த அதிரசம் வந்து சாப்பிட்டேன் நான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேப்பக்கூழ் தான் வந்து கிண்டுறேன் நைட் டின்னருக்கு. அம்மாச்சி வந்து கூழ் குடிக்கணும் போல இருக்கு, ரொம்ப வெயிலாக இருந்துக்கு ஒரு மாதிரி ரொம்ப உஷ்ணமாயிடுச்சு. ஸோ எப்பவும் போல கேப்பக்கூழ் வந்து கிண்டிட்டேன் நான். அதுக்கப்புறம் அதில் உள்ள காய்கறியை மட்டும் எடுத்து சாம்பாரில் உள்ள காய்கறியும் ஒரு கப்பு பெரிய கப்பு கேப்பக்கூழும் தான் நான் நைட்டு டின்னருக்கு வந்து எடுத்துக்கிறேன். ஸோ வந்து சில பேர் சொல்வீங்க, நைட்டுக்கு கூழ் குடிக்கிறீங்களே உங்களுக்கு செட் ஆகுமானா, எங்களுக்கு குடிச்சு பழகிடுச்சா, அதனால ஒன்றும் பண்ணலை. ஸோ அதான், ஏன்னா சீக்கிரமாகவும் குடிச்சிடுறோம் இல்லையா, லேட் நைட்டில் தான் குடிக்கக்கூடாது. அப்புறம் சாம்பாரை சூடு பண்ணிட்டு அவங்க எல்லாருக்குமே வந்து சாப்பாடு எல்லாமே கொடுத்தாச்சுங்க. சாதம் இருந்தது. ஸோ அதனாலே வச்சு அவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு நான் வந்து கடைசியாக தண்ணி குடிச்சு தான் வந்து கம்ப்ளீட் பண்ணுறேன். பாத்திரத்தெல்லாம் கழுவி போட்டு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இன்னைக்கு டே இந்த மாதிரி தாங்க போச்சு. ரெசிபிஸ் எல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோ கண்டிப்பாக நான் வந்து ஒன்று ஒன்றா ஷேர் பண்ணுறேன். இன்னைக்கு வந்து நிறைய ஷேர் பண்ண முடியல. ஆனால் அந்த கண்டிப்பாக இந்த இட்லி தோசையை வந்து ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.